கேமரா இப்போ வந்து க்ரீன் எரிஞ்சிக்கிட்டு இருக்குல்ல,
ப்ளூவும் ரெட்டு தான் இருக்கு.
சார் க்ரீன்ற ப்ளூ தான், ப்ளூ இருக்குல்ல, அது எரிஞ்சிட்டு இருக்குல்ல. இப்போ கேமரா ரன் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ரெட்டு வந்து
ரெட்டு மட்டும் இருந்ததுன்னா ஜஸ்ட் அது இது இதில் தான் டைமரா?
இது எதுக்கு டைமர்?
ஆமாம், டைமிங் ஓடிட்டு
ரெக்கார்ட் ஆகிட்டு
ரெக்கார்ட் ஆகிட்டு
ஆடியோ ரெக்கார்ட் ஆகும்.
ஆடியோ ரெக்கார்ட் ஆகுது மாதிரி இருக்கு தோணுது.
இப்போ நீங்கள் கேமராலேருந்து ஃபோனில் வச்சு பார்க்க முடியுமா?
ஆ பார்க்கலாமே.
டேரெக்டா பண்ணிக்கலாமா?
ஆ ஆ ராஜேந்திரபட்டினம் தாண்டியாச்சு.
இதிலே கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா?
ஆ ஆத்துக்குறிச்சி. இப்போ நம்ம பார்க்கணுன்னா கூட ப்ளூ லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதுவாகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதுதான் ஓலையூர் செக் போஸ்ட்டு. ஜெயங்கொண்டம்னா இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஆண்டிமடத்துலேருந்து 15 இருக்கும்.
அப்படியா?
ஆ ஆ ஏதோ ஆத்துக்குறிச்சியை தாண்டி இங்கே ஓலையூர்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆண்டிமடம் இன்னும் 8 கிலோமீட்டர் இருக்கு. சென்ற போதும் ஆனந்த ராகம் ஆனந்தமா காலங்கள் தானே உன் வாழ்க்கை காண சென்ற போதும் இதுக்கு உள்ளார தான் இந்த சாய்பாபா கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன். இது உள்ளார தான் நினைக்கிறேன். யாரையா கேட்போம். ஐயோ பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்குது. இது உள்ளார போகிற மாதிரி இருந்தால் பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அங்கே போய் போட்டு தான் ரிட்டன் வரணும்னு நினைக்கிறேன். சரி, நான் அந்த ஆண்டி மரத்துக்கிட்ட போடலான்னு போட்டுக்கலான்னு நினச்சேன்.
எப்படி வரணும்?
ஸ்ரீமுஷ்ணம் அங்கே இல்லை, இப்படியேவும் வழி இருக்குது. அவர்கிட்ட கேட்போம். நாங்கள் ஒரு சாய்பாபா கோயில் இருக்கு, எங்கண்ணா இருக்கு? ஆ, ஸ்ரீமுஷ்ணம் போகிற வழி இல்லை, இது உள்ளார, அது உள்ளார எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். இங்கே இல்லையா? அது இல்லைங்க, இது உள்ளார. இந்த ஆதர் பந்தரில் அழகர் கோயில்ன்ற மாதிரி இது அழகர் ஆதர் கோட்டை, ஆதர் ஆதாண்டார் கோயில்னு ஏதாவது ஒரு இருக்கா? இல்லை இல்லை, அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து அப்படி உள்ளார வரலாம்ல ஆதாண்டார் கோயில்னு. அந்த அழகர் கோயிலில் குதிரை மாதிரி சிலைலாம் செஞ்சு வச்சுருப்பாங்களே, தெரியாது? சரி, நான் கேட்டுக்கேன், அங்கே கேட்குறேன். ஆண்டிமடம் தாண்டி போய் கேட்டேன். அந்த கல்லாத்தூர் உள்ளார ஏதாவது ஒரு, அதான் கல்லாத்தூர் தாண்டி லெஃப்ட் சைடில் உள்ளார போகணும் அந்த கோயில். அங்கே சரி சரி. அதான். ஐயோ, அந்த கோவில் பேர் வேற சரியா ஞாபகம் வரலையே. இல்லை, ஆதண்டார் கோயில்னு ஏதோ ஒரு கோவில் இருக்கோண்ணா. அழகாபுரம். ஆஹா, அதெல்லாம் கிடையாது. அழகாபுரம்லாம் எல்லாம் கிறிஸ்டியன் கோயில் அதெல்லாம். நான் கண்டுபிடிக்கிறேன் பாரு. கல்லாத்தூர் உள்ளார ஒரு கோயில் இருக்கு, அதை நான் கண்டுபிடிக்கிறேன். முடியாது, மழைலாம் வராது, பார்க்கலாம்.
இங்கேருந்து தஞ்சாவூர் 88 கிலோமீட்ரு, கும்பகோணம் 51 கிலோமீட்ரு.
கும்பகோணம் பக்கம் தானா?
ஆமாம் ஆமாம், எப்படியோ ஜெயங்கொண்டம், அடுத்தது கும்பகோணம்.
கும்பகோணம் போய் போகிறது பக்கம் இருக்குமா?
அங்கேருந்து வர்றவங்களுக்கு அப்படியே அணைக்கட்டு இருக்குல்ல, அணைக்கரை, அதுலேருந்து அப்படி உள்ளார போயிடுவாங்க. அப்படி
எது பக்கம்? இது பக்கமா அது பக்கமா?
நமக்கு ஆனால் இதான் பக்கம். சிதம்பரத்துலேருந்து வர்றவங்களுக்கு அது பக்கம்தான். சிதம்பரத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மி தான்.
கும்பகோணம் போனோம்னா
ஆ ஆமாம் ஆமாம்.
போனால்
இப்படி வந்து ஜெயங்கொண்டம்லாம் வந்து போக மாட்டாங்க அவங்க, அணைக்கரையிலேருந்து அப்படியே கட் பண்ணிடுவாங்க. தேய்பிறை காணும். ஆனால் இது நல்லா இப்போ ஏற்கனவே வந்து இந்த கேமராவில் வந்து சரியாக வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இதில் ஓரளவுக்கு வாய்ஸ் நல்லா ரெக்கார்ட் ஆகுது. ஏற்கனவே இதே மாடலில் SJ6 லெஜன்னு இந்த மாடலில் அதுக்கு முன்னால் வாங்கின கேமராலாம் யூடியூப் ரிவ்யூவில் பார்த்தோன்னா இந்த வாய்ஸ்லாம் சரியாக கேட்காது பேசுனா, அதுக்குன்னு தனியாக மைக்கு வாங்கணும்னு சொல்லுவானுங்க. ஆனால் இதில் பார்த்தோன்னா பேசும்போது நல்லாவே கேட்குது.
மெமரி கார்டில் ரெக்கார்ட் ஆகுமா?
ஆ ஆமாம், மெமரி கார்டில் ரெக்கார்ட் ஆகும்.
மெமரி கார்டை எடுத்து ஃபோனில் போடணுமா?
ஆ மெமரி கார்டை எடுத்து நம்ம இது அந்த யூஎஸ்பி இது இருக்குல்ல, யூஎஸ்பி பென்ட்ரைவ் சர்வீ நம்ம படம்லாம் ஏற்றுவோம்ல, அதில் அப்படியே காப்பி பண்ணி போட்டு ஃபோனில் காப்பி பண்ணிக்க வேண்டியதான்.
ஆமாம்,
அப்புறம் திருக்கடையூரும் இங்கேருந்து 88 கிலோமீட்டர் காமிக்குது. அவர் சொல்கிற மாதிரி அந்த சாய்பாபா கோயில், ஸ்ரீமுஷ்ணம் போகிற வழியில ஒரு சாய்பாபா கோயில் இருக்கு. அது ஆனால் சின்ன கோயில், நீனே தான் பார்த்துருப்பியா அந்த கோயிலில்?
நான் உள்ள போனேன்.
இல்லை, நான் உள்ளே போனதில்லை. நானும் அந்த பக்கம் போகும்போது அடிக்கடி பார்த்துருக்கேன். ஆனால் இங்கேருந்து காடு வெட்டி 20 கிலோமீட்டர், பழூர் 31 கிலோமீட்டர், காட்டுமன்னார் 31ண்ணா.
ஆடு வழி தான் போகணுமா?
காடு வெட்டி இப்படியே கூட லெஃப்ட் சைடில் உள்ளார போகலாம். ஆண்டிமடத்துலேருந்து அப்படியே வழி இருக்கு அண்ணா. கைரோ சென்சார்ன்றது என்னன்னா, கையை இப்படி வைக்கும்போது அது ஆஃப் ஆகும், திரும்ப வைக்கும்போது ஆன் ஆகும். அந்த மாதிரி ஒரு சென்சார் அது. அதுதான் ஒர்க் ஆகுதா என்னன்னு பார்த்தா ஒர்க் ஆகல போல் இருக்கு. அந்தாண்ட போயிட்டு பெட்ரோல் போட்டு போயிடும். இவனுங்க வேற ஒரு மாதிரி பார்ப்பானுங்க, ஆஃப் பண்ணிட்டே போயிடும்.
பெட்ரோல் போட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணணுமா?
ஆ என்ன சொல்கிற? திரும்ப ரிட்டர்ன் இல்லைப்பா, அங்கே அது உள்ளார இருக்கு.